தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து நான்கு நான்கு ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சன் ப்ரூஃபின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். Sun Proof the construction chemical. புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். எப்படியாவது எங்களுடைய இன்பா ஐயாவையும் முதலமைச்சராக ஆக்கி பார்த்துட்டு தான் இந்த கட்டை வேகணும் என்று ஒரு மூத்த உடன்பிறப்பு சொன்னதை ஒரு வீடியோ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க.
எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை.
அது மாதிரி இன்று காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா inbanithi அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய மரியாதை என்பது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்பநிதியை பற்றி இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவுடைய அடுத்த தலைவர் வாரிசு தயாராகிவிட்டார், இனி யாருக்கும் கவலை வேண்டாம், உதயநிதிக்கு அப்புறம் யாரும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அது வேற யாரும் கிடையாது, இந்த inbanithi தான் என்று அழுத்தம் திருத்தமாக திமுக ஒரு மெசேஜை கடத்தியிருக்காங்க. இன்று பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டை பார்வையிடுவதற்காக சென்றிருக்காரு துணை முதலமைச்சர் அவர்கள். அவரோட யார் போயிருக்காருன்னா inbanithi அவர்கள். இதுல என்ன வேடிக்கைன்னா, மேடையில துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார் அமைச்சர் மூர்த்தி அவர்கள். அது கூட ஓகே, ஏன்னா அவர் இப்போ துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. இதற்கு முந்தைய ஹிஸ்டரிலாம் விட்டுருவோம், எங்க ஃபேமிலியிலேருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க என்று ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. அதுக்கு பிறகு உதயநிதி அவர்கள் அரசியலுக்கு வராரு. நாங்க எம்எல்ஏ ஆக மாட்டோம், அமைச்சர் ஆக மாட்டோம், துணை முதலமைச்சர் ஆக மாட்டோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையுமே ஆக்கிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு அவர் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், வருங்கால திமுகவுடைய முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருக்க போறவர். அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறாங்க, ஓகே. ஆனா கூடவே அமைச்சர் மூர்த்தி அவர்கள், எவ்வளோ ஒரு மூத்த அரசியல்வாதி, ப பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், திமுகவில் பெரிதும் மதிக்கப்படக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு. அவரு inbanithi அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறாரு. என்ன ஒரு டிசிக்னேஷன் அவருக்கு, என்ன குவாலிஃபிகேஷன், எதற்காக என்று எல்லாருக்குமே தெரியும். ஒரே குவாலிஃபிகேஷன் தான், என்னது? உதயநிதி அவர்களுடைய மகன் என்பதற்காகவே அவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார். அது மட்டும் இல்லை, inbanithi அவர்கள் பின்னாடி இருக்கையில செகண்ட் ரோல போய் உட்கார போறாரு. இவருக்கு யாருக்கும் பொறுக்கலை, நெஞ்சம் பொறுக்குது இல்லையே, நீங்க வாங்க அது வந்து ஃபர்ஸ்ட் ரோல உட்காருங்க அப்படின்ட்டு கையை பிடிச்சி வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து ஃபர்ஸ்ட் ரோல உட்கார வைக்கிறாங்க மூத்தவர்கள்லாம். எல்லாருமே நம்ம பார்த்திருப்போம், உதயநிதி அவர்கள் அமைச்சராக வரும்போது சட்டமன்றத்திலையும் சரி மற்ற இடங்கள்ல அவருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கப்பட்டது. மூத்த அமைச்சர்கள்லாம் இங்கேயே இருப்பாங்க, பின்னாடி இருப்பாங்க சட்டமன்றத்துல, ஓடி வந்து உதயநிதி அவர்களுக்கு கும்பிடு போட்டு போவாங்க, வணக்கம் நாங்க இருக்கேன் பாத்துக்கோங்க அப்படின்ட்டு. இப்போ எல்லா அரசு அலுவலகங்கள்ல இன்னும் பல இடங்கள்ல கருணாநிதி அவர்களுடைய போட்டோ, ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோ, திமுக அலுவலகங்கள் பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்களுடைய போட்டோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து இப்போ இன்பநிதியோட போட்டோ போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்க்க வேண்டும் என்பது காலத்தினுடைய கட்டாயம், நம்மளுடைய பாக்கியம் அப்படி இருக்கு. இது அப்படியே ஒரு புறம் வச்சுட்டாலுமே இன்னொரு புறம் சீனியர் லீடர்ஸ், உதாரணத்துக்கு பிடிஆர் அவர்கள் எங்கெங்கேயோ போய் படிச்சாரு. நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா யார் தெரியுமா, நான் வேலை பார்க்காத வங்கியே கணக்கு கிடையாது, நான் என்னால் மூடப்படாத வங்கியே கிடையாது என்று நிறையா பேசிக்கிட்டு இருப்பாரு. யாராவது அவர்கிட்ட கேள்வி கேட்க வராங்கன்னு வச்சுக்கோங்க பத்திரிகையாளர்கள், உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, கேள்வி கேட்கறவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, யாருக்குமே தகுதி கிடையாது, நான் எனக்கு மட்டும் தான் தகுதி இருக்கு என்று சொல்லிக்கொண்டு வந்திருந்த பிடிஆர் அவர்கள், அவருக்கு ஏர்போர்ட்ல பாருங்க, ஏர்போர்ட்ல ஃபர்ஸ்ட் inbanithi அவர்கள் நடந்து வராரு. அவருக்கு ஃபுல் செக்யூரிட்டி பந்தோபஸ்து, ஏன் நவுர் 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 என்று அங்க இருக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருக்கட்டும், அவங்களாம் inbanithi அவர்களுக்கு வழிவிட்டு நீங்க முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிடிஆர் அவர்கள் பாவம் யார் பெற்ற புள்ளியும் பின்னாடி வந்துகிட்டு இருக்காரு தனியா, யாரும் அவரை கண்டுக்க கூட இல்லை. ஸோ பிடிஆர் அவர்களுக்கு இந்த நிலைமையா, அதுவும் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் அவர், அமைச்சருக்கு இவ்வளோ ஒரு மரியாதை. ஆனா inbanithi அவர்கள் யாருன்னு யாருக்கும் தெரியாது, ஒரே குவாலிஃபிகேஷன் உதயநிதியுடைய மகன் என்பதற்காகவே அவருக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கப்படுகிறது என்றால் தமிழ்நாடுடைய அரசியல் அப்படிங்கிறது எங்க போயிட்டு இருக்கு, எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். This is a concerning factor. இது எல்லாத்தையும் கூட விட்டுறலாங்க, உதயநிதிக்கு மரியாதை கொடுக்குறாங்க, இன்பநிதிக்கு மரியாதை கொடுக்குறாங்க, பிடிஆர் கொடுக்கல, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கொடுக்கல அப்படிலாம் கூட விட்டுறலாம். இதோ அவங்க கட்சி அவங்க வந்துட்டு போறாங்க. ஆனா உதயநிதி அவர்களுக்கு இன்னைக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கப்படுது, பரிசு என்ன அளிக்கப்படுது என்றால் ஜல்லிக்கட்டு காளையை அப்படியே ஒரு மினியேச்சரா பிரசன்ட் பண்றாங்க. இதை விட ஒரு நகை முரண் இருக்கவே முடியாது. ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய அந்த வரலாறு ரொம்ப மோசமான ஒரு வரலாறு. ஜல்லிக்கட்டு பேனுக்கு காரணமாக இருந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். திமுக அங்கம் வகித்த மத்திய அமைச்சரவை தான் முதல் முதல்ல ஜல்லிக்கட்டு மீதான தடையை உறுதி செய்கிறது. ஜெயராம் ரமேஷ் அவர்கள் அப்போதைய சுற்றுச்சூழல் அமைச்சர் ஜூலை பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அன்னைக்கு ஜல்லிக்கட்டு மீதான தடையை அறிவிக்கிறாரு. அப்போ உண்மையிலேயே திமுகவுக்கு ஜல்லிக்கட்டு மீதான பாசம் இருந்திருந்தா இவங்க குறைந்தபட்சமாக வலியுறுத்தி இருக்கணும், ஜல்லிக்கட்டை தடை பண்ணாதீங்க, இது தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு, இதெல்லாம் தடை பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் எங்களுடைய ஆதரவை வாபஸ் வாங்கிக்கிறோம், கண்டனமாக தெரிவிச்சிருக்கணும். அதுவும் இல்லை. அடுத்து வாங்க, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மே மாதம் உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டு மீதான இருக்கக்கூடிய தடையை உறுதி செய்கிறது. அப்போது ஜெயராம் ரமேஷ் அவர்கள், இதே காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகி, முன்னாள் சுற்றுச்சூழல் அமைச்சர், காட்டுமிராண்டித்தனமான விளையாட்டிற்கு முடிவு வந்து விட்டது என்று கொண்டாடுறாரு. அப்போ அவரை கண்டித்து எத்தனை திமுக பிரமுகர்கள், அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் கண்டன அறிக்கை விட்டிருப்பாங்க. அட்லீஸ்ட் கூட்டணி கிடையாது என்று சொல்லியிருப்பாங்க. கிடையாது. ஏன்னா இவர்களுக்கு தமிழர்களுடைய பாரம்பரியம், ஜல்லிக்கட்டு இது எல்லாத்தையும் தவிர எல்லாத்தையும் தாண்டி அவர்களுக்கு ரொம்ப ப்ரையாரிட்டி என்னது? கூட்டணி பலம். கூட்டணியினுடைய பலம் மூலமாக அவர்கள் ஆட்சி அமைப்பது, சிறுபான்மை ஓட்டு வங்கி சிந்தாம சிதறாம அப்படியே திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று பல ப்ரையாரிட்டிஸ் இருக்கு அவங்களுக்கு. அதனால்தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காங்கிரசினுடைய அபிஷியல் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதி, தமிழ்நாட்டு தேர்தலுக்கான வாக்குறுதியில ஜல்லிக்கட்டை தடை செய்வோம் என்று வாக்குறுதி அளித்தது காங்கிரஸ்.
அதை மீறியும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருந்திருக்கு. திமுக காங்கிரஸோட கூட்டணி இருந்திருக்கு, காங்கிரஸ் திமுக கூட்டணி இருந்திருக்கு. எப்படிங்க அபிஷியலா ஒரு தேர்தல் வாக்குறுதியாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல ஜல்லிக்கட்டை தடை செய்வோம் என்று கூறிய பிறகும் இந்த திமுக காங்கிரஸ்காரர்களுக்கு ஜல்லிக்கட்டை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? ஆனா எதற்காக நரேந்திர மோடி அவர்களை ஜல்லிக்கட்டு நாயகன் என்று நம்ம அழைக்கிறோம்னா, இதே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எந்த நரேந்திர மோடி அவர்களை தமிழர்களுக்கு விரோதி என்று கூறிக்கொண்டிருக்கிறார்களோ, எந்த நரேந்திர மோடி அரசாங்கத்தை தமிழ்நாட்டிற்கு எதிரானது என்று சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அதே நரேந்திர மோடி அரசாங்கம் தான் ஜல்லிக்கட்டிற்கு அனுமதி அளித்து அரசிதழில் அறிவிப்பு வெளியிடுகிறது. ஆனா அப்போதே ஜல்லிக்கட்டிற்கு அனுமதி வந்துவிட்டதாக நாம் எண்ணிய போதுதான் உச்ச நீதிமன்றம் நரேந்திர மோடி அரசாங்கம் அறிவித்த அந்த அறிவிப்பு செல்லாது என்று அதற்கு ஸ்டே கொடுக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் தடை விதித்த பிறகும் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாடு அரசிடம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அவசர சட்டத்தை பாஸ் பண்ணுங்க சட்டமன்றத்துல அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அதை அடுத்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவசர சட்டமும் இயற்றப்படுது. இதற்கு பிறகும் ரொம்ப லீகல் பேட்டில்ஸ் மாறி மாறி நிறைய லீகல் பேட்டில்ஸ் நடக்குது. அப்போதும் கூட தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக போராடியது, நீதிமன்றத்தில் வாதாடியது மத்திய அரசாங்கத்தை சார்ந்த நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசாங்கத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான வழக்கில் ஆஜரான மத்திய அரசின் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் அவசர சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிப்பதற்கு தேவையான அனைத்து ஆவணங்கள் மற்றும் அம்சங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த தருணத்தில் தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கணும் என்று மனு கொடுத்த ஒன் ஆஃப் the மனுதாரராக இருக்கக்கூடிய சௌமியா ரெட்டி அவர்கள் அவருக்கு ஆதரவாக கர்நாடக தேர்தலில் தமிழ்நாட்டை சேர்ந்த எழுச்சி தமிழர் என்று தங்களுடைய தொண்டர்களால அன்போடு அழைக்கப்படக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் கர்நாடகாவில் சௌமியா ரெட்டிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார், தேர்தல் பிரச்சாரம் செய்தார்.
ஜெயநகர் தொகுதியில் போட்டியிடும் நம்முடைய வேட்பாளர் சௌமியா ரெட்டி அவர்களை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும். கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும்.
ஜல்லிக்கட்டை தடை செய்ய வேண்டும் என்று மனு கொடுத்த ஒன் ஆஃப் the மனுதாரர்கள் அப்பேற்பட்டவருக்கு தமிழ்நாட்டிலிருந்து தமிழின தலைவர் ஒருவர் போய் ஆதரவாக பிரச்சாரம் செய்திருக்காரு கர்நாடக தேர்தலில். அதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. காங்கிரஸ் கட்சியும் சரி, அதனுடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய திமுக, விசிக என்று யாருக்குமே ஜல்லிக்கட்டை பத்தி பேசுவதற்கு கூட தகுதியே கிடையாது. ஏன்னா அவர்கள் தான் ஜல்லிக்கட்டுக்கும் தமிழுடைய பாரம்பரியத்துக்கும் தமிழர்களுக்கு எதிராக இவ்வளவு நாட்களாக செயல்பட்டு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வரலாறு. எண்ணற்ற ஆதாரங்கள் நம்ம அடுக்கிட்டே போலாம். ஆனா உதயநிதி அவர்கள்ட்ட ஜல்லிக்கட்டு நாயகன் போன்று அவரிடம் ஒரு மினியேச்சர் ஜல்லிக்கட்டு காளையை பரிசளிப்பது என்பது நகைமுரண். எல்லாத்துக்கும் மேல அலங்காநல்லூர்ல கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் மைதானம் அமைச்சிருக்காங்க. அதாவது ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு மைதானம். அதற்கு பேர் யாருடைய பேர்னா கருணாநிதி அவர்கள். இந்த கருணாநிதி அவர்கள் யாருடைய கூட்டணி ஆட்சியில கருணாநிதி அவர்கள் தலைவராக இருந்தபோது, திமுக தலைவராக இருந்தபோது ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்டது. அப்பேற்பட்ட கருணாநிதி அவர்களுடைய பேரை ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு வச்சிருக்கீங்க. பெரிய மிகப்பெரிய மைதானம் வச்சுட்டு அமைச்சிட்டு அதுக்கு பேர் யாருடைய பேரு? கருணாநிதி அவர்கள். கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் மைதானம், மிகப்பெரிய மைதானம். இப்ப பார்க்கக்கூடியவர்கள்லாம் ஆஹா கருணாநிதி அவர்கள் ஜல்லிக்கட்டுக்காகவே போராடி போராடி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க செலவழித்தார் என்று நினைப்பாங்களா மாட்டாங்களா? வருங்கால தலைமுறையாக இருக்கட்டும், இளைஞர்கள் எல்லாருமே அதற்கு தான் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஜல்லிக்கட்டுக்கு மீது இருக்கக்கூடிய அக்கறை இருந்துச்சுன்னா உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி என்ன வாக்குறுதி? ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்களுக்கு மாதந்தோறும் ஜல்லிக்கட்டு காளைகளை பராமரிப்பதற்காக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்று உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில கொடுத்திருக்கீங்களே. எனக்கு தெரிஞ்சு முதல்வர் மறக்க மாட்டாரு. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டோம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றி முடிச்சிட்டோம், எங்களுடைய வாக்குறுதியை மக்கள் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன் என்று ஒரு ஒரு மேடையில முழங்கினார் முதலமைச்சர் அவர்கள்.
நான் கொடுத்த வாக்குறுதிகளை மக்கள் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். நான் கொடுத்த வாக்குறுதிகளை மக்கள் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன்.
அவர் மறந்துட்டார் நினைக்கிறேன். நான் திரும்பி ஞாபகப்படுத்துவோம். தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூத்தி எழுபத்தி மூன்று உங்களுடைய வாக்குறுதி, தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்ப்பவர்களுக்கு அவற்றை பராமரிக்க மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். வரதாச்சு. ஜல்லிக்கட்டு காளைகளுடைய உரிமையாளர்கள் மேல் அக்கறை கிடையாது. ஜல்லிக்கட்டு பேன் ஆனாலும் எனக்கு எனக்கு கண்டனம் தெரிவிக்க மாட்டேன், கூட்டணி தான் முக்கியம் என்ற நிலைப்பாடு. ஜல்லிக்கட்டை பேன் பண்ணுவோம் என்று சொன்ன காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த காங்கிரஸோட கூட்டணி இப்போது எல்லா டிராமாவும் மீறி inbanithi அவர்களை அடுத்து சிம்மாசனத்துக்கு தயார்படுத்தி கொண்டிருக்காங்க. inbanithi அவர்கள் எந்த ஊர்ல எந்த நாட்டில் இருக்காருன்னு தெரியாது. இதற்காக ஒரு பிராண்டிங் பண்ணுவதற்காக இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம், இளைஞரணி மாநாட்டில் போய் அவர் கலந்துக்கிட்டாரு, திமுக டிஷர்ட் போட்டே வந்து கலந்துக்கிட்டாரு. இப்போ மீண்டும் ஒரு உதயநிதியாக inbanithi அவர்கள் உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார். எப்படி? அரசியலுக்கு வரமாட்டேன், அரசியலுக்கு வந்து விட்டேன், துணை முதலமைச்சர் ஆக மாட்டேன், துணை முதலமைச்சர் ஆகிவிட்டேன். அதே மாதிரி inbanithi அவர்கள் அரசியலுக்கு வரமாட்டார் என்று இப்ப ஆரம்பிப்பாங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவை காப்பாற்றணும்பா, திமுக என்ற கட்சியை காப்பாற்றணும்னா எனக்கு அடுத்து ஒரு வாரிசு தேவையில்ல, அதனால நான் கொண்டு வரேன், இல்லைன்னா bjp உள்ள வந்துடும்பா, இது நீங்க உதயநிதி ஏற்றுக்கணும், அடுத்து inbanithi ஏற்றுக்கணும், இல்லைன்னா bjp உள்ள வந்துடும் என்று சொல்லி இங்க மக்களை முட்டாளாக்கி ஏமாற்றி நம்ப வைக்க அவர்கள் முயற்சி செய்வார்கள். அதை முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஒரு உதயநிதியே நம்மளால் தாங்க முடியல, அடுத்து inbanithi வந்தா சொல்லவா வேண்டும். இப்பதான் நமக்கு பொங்கல் முடிஞ்சிருக்கு. நீங்க எல்லாருமே பொங்கல் நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் பொங்கல் நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா ஊப்பிக்களுடைய பொங்கல் இருக்கு பாத்தீங்களா, இன்பநிதிக்காக எப்படியாவது inbanithi முதலமைச்சர் ஆக்கி பாத்துருவோம் என்று ஒரு மூத்த ஊப்பியை சொல்ற அளவுக்கு இங்க தமிழக அரசியல் என்று சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக தொடர்ந்து களமாடுவோம், மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். அதிகபட்சமாக இந்த காணொலியை பகிருங்க. ஏன்னா ஜல்லிக்கட்டு தடை செய்ததே modi அரசாங்கம் தான் அப்படின்னு சில பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இல்லப்பா, உண்மையிலேயே ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக இருந்தது யார், ஆதரவாக செயல்பட்டது யார், ஆதரவாக போராடியது யார், ஜல்லிக்கட்டுக்கு எதிராக செயல்பட்டது யார் என்று மக்கள்கிட்ட சொல்வதற்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கோம். அதிகமாக ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.